செல்வ பெருந்தகைக்கு இதில் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் ஜெய்ங்கிறவர் மூலியமாக போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு?
ஜெய்சங்கர்னு சொல்லிட்டு மாநில பொதுச் செயலாளர், இப்போ அவர் தான் மாநில பொதுச் செயலாளர் இருக்கார். அவர் அவரது தலைமையில் வந்து ஆனந்தனை சொல்லி they give a brief complaint, எங்களுக்கு செல்வ பெருந்தகை மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. சும்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரின்னு எடுத்து வச்சுட்டு போலீஸ் will take ஆக்ஷனா? நான் கூட சொல்லலாம், உங்கள் மேலே எனக்கு டவுட் இருக்குது, நீங்களும் கொலையில் சம்மந்தப்பட்டீங்க சொன்னால் போலீஸ் ஸோ they should ஆதாரத்தை கொடுக்கணும். ஆதாரம் எங்கன்னு கேட்கும்போது ஸ்டில் நோ அவங்க எதுவுமே கொடுக்கல. அப்போ இது கொடுக்க அப்போ கொடுக்காம நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது அவங்க மேலேயும் அது அவதூறாக போய் முடி அது அவங்க மேலேயும் ஒரு அவதூறாக போய் முடியும். நம்ம ம- நம்ம நமக்குமே அது ஒரு தப்பான பேர் தான் வ- வரும். ஸோ அப்போ அது ஒன்று செஞ்சால் முறையாக செய்யணும், இல்லை செய்யாமல் விட்டுருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஸோ அப்போ போய் ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொ சொல்லும்போது இது பேக் அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. சவுக்கு சங்கர் இப்போ வந்து அந்த அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. சிபிஐ இதில் வந்து அவர் இங்கே வந்து அந்த பெட்டிஷன் எவ்வளோ தப்பு தப்பாக போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷன் வந்து போட்டதே வந்து நியாயம் கிடைக்கணுங்களுக்காக போடல, அது ரிஜெக்ட் ஆனவங்களுக்காக போட்ட மாதிரியே இருக்குது. ஸோ யாருமே அதை கிளைம் பண்ணி திரும்ப போயிட்டு சிபிஐ விசாரணைக்கு போக முடியாது. ஸோ இது வந்து போலீஸ் சொல்லியே இவங்க எழுதி இந்த பெட்டிஷனை போட்ட மாதிரி இருக்குன்னு சவுக்கு சங்கர் அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு.